வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மாநகர சபையை இழந்துவிட்டோம், சட்டத்தரணி we. Manivannan பகிரங்கம். முக்கிய வழக்குகளை கையில் எடுத்த அனுர சிக்கவுள்ள இரு ராஜபக்சர்கள். மோசடியில் ஈடுபட்ட 88 நபர்களின் சொத்துக்கள் முடக்கம். குடும்ப பெண்ணின் உயிரை பறித்த கோர விபத்து, இரவில் நடந்த சோகம். இலங்கை வந்த பெண் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது. யாழில் 35 வருடங்களின் பின் அம்மன் ஆலயம் வழிபாட்டிற்கு கிடைத்த அனுமதி. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட சில பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாங்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபையை இழந்துவிட்டோம் என்பதுதான் வெளிப்படையான உண்மை என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான we. Manivannan தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ் மாநகர சபை என்னை இழந்துவிட்டதா இல்லையா என்பதை மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றில் நடாத்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மாநகர சபையை இழந்ததில் எங்களுடைய கவன இனங்களுக்கு அப்பால் நிறைய சதி நடக்கின்றது என்பதே எமது கருத்து. தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டன. எங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட காரணத்திற்கமைய நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனால் வேறு சில கட்சிகள் இதே காரணத்துக்காக மேன்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்த போது வேட்பு மனுக்களை நிராகரித்தமை பிழை என தீர்ப்பு வழங்கியது. ஒரு விடய பொருள் ஒவ்வொரு நீதிமன்றம் ஒவ்வொரு தீர்ப்பு வழங்கியதுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு நிலைப்பாடாக தேர்தலை மாற்றியமைத்தது. யாழ்ப்பாண மாநகர சபையை சிங்கள தேசிய கட்சி ஒன்று கைப்பற்றுகின்ற முனைப்பிலேயே இருந்தது. யாழ் மாநகரை கைப்பற்றுவது என்பது வடக்கு கிழக்கு தமிழர்களின் தலைநகரை கைப்பற்றுவதற்கு சமமாகும். அதற்கு அதிகம் சவாலான அணியாக எங்களுடைய கட்சியே இருந்தது. இந்நிலையில் எங்களுடைய தரப்பு சதியாலோ விதியாலோ அகற்றப்பட்டது என்பதே நிதர்சனமான உண்மை என்று அவர் கூறியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோஷித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன.
அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசிப்படி. அது பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது ஹெகலிய ரம்புக்வெல மெர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசிதாவிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என கூறியுள்ளார். திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட 88 நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அவர்களில் 26 பேர் திட்டமிட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்கள் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏனையவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம், வீடு, வங்கிக் கணக்குகள், வாகனங்கள், நகைகள், வணிக வளாகங்கள் மற்றும் வயல்கள் ஆகியவை முடக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மினுவாங்கொட ஜியாங்கொட வீதியில் பமுனுவ சந்தியில் மோட்டார் சைக்கிள் மற்றும் வேன் மோதி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மினுவாங்கொடையிலிருந்து வெயாங்கொடை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர் திசையிலிருந்து வந்த வேன் மீது மோதியதில் குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சைக்கிள் ஓட்டியும் பெண் பயணியும் மினுவாங்கொடை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் மேலதிக சிகிச்சைக்காக கம்பக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் பயணி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உடுகம்பல ஹெந்தி மகார பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் கம்பக மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு வந்த பெண் ஒருவரை கட்டுநாயக்கா விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 3,15,000 ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த குற்றச்சாட்டில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் ஹெகிராவ பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வீட்டு பணிப்பெண்ணாக செயற்பட்ட நிலையில் இலங்கை வந்துள்ளார். நேற்று ஹார்ஜாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். பெண்ணின் பொதிகளில் இருந்து 21,000 வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய 105 அட்டைப்பட்டிகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். அந்த பெண் தற்போது போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகரெட் கையிருப்பு சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்தல், கடத்தல் மற்றும் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் எதிர்வரும் 25ஆம் தேதி முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்று தினம் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்திற்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று தினம் முதல் குறித்த ஆலயத்திற்கு தினமும் சென்று வழிபாடு செய்வதற்கு இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் ஆலயத்தில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், இராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் முதல் மன்னார் காங்கேசந்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு பிறகு பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளின் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்பரப்புக்குள் சில மணி நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நான் இனவாதத்தை தூண்டுவதாக குறிப்பிட்டு என்னை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. சிறையில் அடைப்பதாக கூறியோ சுட்டுக் கொல்வோம் என கூறியோ என்னை அச்சுறுத்தி என் குரலை ஒடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சரும் பிவிதுருஹெர உரிமைய கட்சியின் தலைவருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் செயற்பாட்டாளர்களை என்னை கைது செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பல்வேறு தவறுகளை நான் ஆதாரத்துடன் வெளிப்படுத்துவதனால் தான் என்னை கைது செய்வதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நான் இனவாதத்தை தூண்ட முயற்சிப்பதாக குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீண்ட காலம் பிணையின்றி என்னை விளக்கமறியலில் வைக்க முடியும் என்பதே அரசாங்கத்தின் திட்டமிடலாகும். சோதனை என்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் என்னிடம் வாக்குமூலம் பெற்று அதன் பின்னர் கைது செய்வதே இதன் நோக்கமாகும். ஆனால் அரசாங்கத்தின் திட்டத்திற்கமைய என்னை கைது செய்ய முடியாது. காரணம், என் மீது அவ்வாறு அந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்திக்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி இருப்பதாக நான் தெரிவித்திருந்தேன். இதனை அடிப்படையாக கொண்டும் என்னை கைது செய்ய முடியுமா என கலந்தாலோசித்து வருகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார்.